கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து நாம் ஒரு வசனத்தை தியானித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால், நீதிமானுடைய பேர் புகழ்பெற்று விளங்கும் என்று நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்க பெயரை பெருமைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரத்தில் இருந்து எல்லா ஆசீர்வாதத்தையும் நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நம்மை தகுதிப்படுத்தி கொண்டே இருக்கிற வேளையில உங்க பெயரையும் பெருமைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். நம்மளுடைய பெயர் கர்த்தர் அநேக மக்கள் மத்தியில இன்னும் உயர்த்தும்படியாக, விசேஷமாக நம்ம குடும்பத்துல, நம்ம சபையில, தேசத்துல கர்த்தர் நம்மை அவருடைய ஜனம் என்றும் அவருடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்களாகிய நம்மை, நம்மளுடைய பெயரை கர்த்தர் பெருமைப்படுத்த இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் பார்த்து நம்மளுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதை உணர்ந்து நம்மளுடைய நாமம் புறஜாதிகள் மத்தியில கர்த்தர் நம்மை மகிமைப்படுத்தும்படியாக வேதத்தில் அடிப்படையில் நாம் ஆபிரகாமை பார்ப்போமானால், ஆபிரகாமை அழைத்து கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் என்று. ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்த தேவன் அவர் பெயரையும் பெருமைப்படுத்தி முற்பிதாக்களினுடைய லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இடத்துல ஆபிரகாமுடைய பெயரை வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தாவீதை எடுத்துக்கொள்ளுங்க. அவரு தன் தகப்பனுடைய பேச்சை கேட்டு தன் சகோதரர்களுக்கு ஆகாரம் கொடுக்க போகிற வேளையில பெலிஸ்தியனாகிய கோலியாத் தேவனை தூசிப்பதை பார்த்து அங்க தாவீதுக்கு ஒரு வைராக்கியம் வருகிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தூஷிப்பதற்கு இவன் எம்மாத்திரம் என்று வைராக்கியம் வருகிறது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை தூஷிப்பதற்கு இவன் எம்மாத்திரம் என்று பெலிஸ்தியன் தேவனுடைய பெயரை தூசிக்கிற வேளையில தாவீது அங்க பாருங்க, ஏதோ வந்தோம், ஆகாரத்தை கொடுத்தோம், போனோம் என்று இல்லாதபடிக்கு அவருக்குள்ள ஒரு கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும் என்கிற வைராக்கியம் வந்தது. பிரியமானவர்களே, ஒரு சுயநலமாய் இல்லாதபடிக்கு இந்த நாட்களை பாருங்க, அநேக கிறிஸ்துவர்கள் சுயநலமாய் இருக்கிறார்கள். அப்படி நம்ம இருக்கக்கூடாது. எந்த இடத்துல தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்த முடியுமோ அந்த இடத்துலலாம் நம் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நம்ம கைகளின் பிரயாசத்தை கர்த்தர் நம்மளுக்கு இன்னும் வர்த்திக்க பண்ண வல்லவராய் இருக்கிறார். தாவீதை பாருங்க, அங்க கோலியாத்தோடு சண்டை போட்டு தேவனுடைய நாமத்துக்காக நின்ற வேளையில அது வரைக்கும் அவரு யாருக்குமே தெரியாம வனாந்தரத்துல ஆடு மேய்ச்சிட்டு இருந்த தாவீதை கர்த்தர் ராஜாவா மாத்திட்டார். கர்த்தர் பாருங்க, எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட தாவீதை எல்லாராலும் உயர்த்தும்படியாக தாவீதுக்கென்று ஒரு சிங்காசனத்தையே தேவன் ஏற்படுத்தி வைத்து, நம்ம பைபிளில் 66 புஸ்தகங்கள் இருக்கிறது. அதில் அதிகமாக தாவீது எழுதின சங்கீதங்களின் புஸ்தகம் பார்ப்போமானால் 150 அதிகாரம் சங்கீதங்களை குறித்து நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. அதில் அதிகமாக தாவீது எழுதின சங்கீதம் இருக்கிறது. அவருடைய பெயரை பார்த்தீங்களா, ஜீவ புஸ்தகத்திலையும் நம்முடைய வேதாகமத்திலையும். அது மாத்திரமல்ல, இயேசுக்கிட்டையும் தாவீதின் குமாரன் அப்படின்னு அவருடைய சந்ததியில கூட பாருங்க, தாவீதுடைய பெயரை பெருமைப்படுத்தும்படியாக கர்த்தர் அவரை உயர்த்தி ராஜாவாக மற்ற மக்கள் மத்தியில அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த கர்த்தர் வல்லவராய் இருந்தார். இது எதன் அடிப்படையில் நடந்ததுன்னு பார்ப்போமானால், தாவீது கர்த்தருடைய நாமத்துக்காக வைராக்கியமாய் நின்றார். இந்த நாள்ல நம்மளும் கர்த்தருடைய நாமத்திற்காக, இயேசுவின் நாமத்திற்காக யாரு மத்தியிலையும் அவருடைய நாமத்தை நம்ம வீணா வழங்காத படிக்கும், தூஷிக்க இடம் கொடுக்காத படிக்கும், உங்க பேரை கர்த்தர் பெருமையாய் எல்லா ஜனங்களுக்கும் முன்பாக உயர்த்தணும்னு நீங்க விரும்புறீங்களா? ஏசப்பா பெயரை எந்த காரணத்து கொண்டும் என் நிமித்தமாக நாமம், தேவனுடைய நாமம் உங்கள் மூலியமாக, அதுவும் விசேஷமாக கர்த்தரை அறியாத ஜனங்கள் மத்தியில தூஷிக்கப்பட இடம் கொடுக்காதபடிக்கு உங்க நற்கிரியைகளினால தேவனை நீங்க மகிமைப்படுத்த ஒப்பு கொடுக்கும் போது நம்மளுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதின தேவன் இம்மையில எல்லாருக்கும் முன்பாக உயர்த்தி நம் நாமத்தை அநேகருக்கு கர்த்தர் நீதிமான்களுடைய பெயரை புகழ்பெற்று விளங்கும்படி செய்ய வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில் நம்ம ஒப்பு கொடுத்து கடந்து போவோம். ஏசப்பா, என் பேரை நீங்கள் பெருமைப்படுத்துவீங்க, நான் எந்த காரணத்து கொண்டும் உங்கள் பெயரை பெருமைப்பட வேண்டிய உங்கள் நாமத்தை வீணாய் வழங்குகிற எல்லா இடத்திலும் நான் எந்த அளவுக்கு கர்த்தருடைய நாமத்தை உயர்த்த முடியுமோ, எந்த அளவுக்கு ஏசப்பா நாமத்தை மகிமைப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஒப்பு கொடுத்து நம்ம கடந்து போகும்போது ஆவியானவர் நம்மளுடைய எல்லா நற்கிரியைகளையும் பார்த்து நம் பெயரை பெருமைப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, கடந்த நாட்களில் நான் ஃபோனில் ஒரு ஷார்ட்ஸ் பார்த்துட்டு இருந்த வேலையில் அதில் ஒருத்தவங்க ப்ரேயர் பண்ணுறாங்க. மற்றவங்களை தூஷித்து அவங்கள தேவையில்லாத வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகளினால் திட்டி ஜெபம் பண்ணுறாங்க. ஜெபம் பண்ணிட்டு பைபிளை எடுத்து சொல்கிறாங்க, இந்த பைபிள் எழுதப்பட்டிருக்கிறது, ஏசப்பா உண்மையான கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வார்த்தைகளினால மற்றவங்களை பேசி ஜெபம் பண்ணுறாங்க. இந்த ஜெபம் கேட்கப்படுமா? யோசித்து பாருங்க. ஏசப்பா அப்படியே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். நம்மளுக்கு விரோதமா, உங்களுக்கு விரோதமா துன்பப்படுத்துறவங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்க வாயில தேவனை துதிக்கிற இதே நாவினால ஒருவரையும் என்ன பண்ணக்கூடாது, நம்ம தூஷிக்க கூடாதுன்னு எழுதி இருக்கிறது. துதித்தலும் சபித்தலும் ஒரே வாயிலிருந்து புறப்படலாகாது என்று எழுதி இருக்கிறது. அந்த சகோதரி பாருங்க, பைபிளை கையில வச்சுக்கிட்டு ஆவியானவர் அந்த சகோதரியை கூட இருந்து நடத்தியிருந்தார்னா இப்படி அவங்க பேசியிருக்க மாட்டாங்க. சக மனுஷனை அவர்கள் அன்பு கூறாதபடிக்கு அவங்கள சபிச்சு அவங்கள தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளினால பேசி பைபிளை தூக்கி காட்டுறாங்க. அந்த இடத்துல ஏசப்பா அவங்க இப்படி ஒரு ஜெபம் இருக்கா அப்படின்னு சொல்லி புறஜாதிகள் கேட்குறாங்க. அப்போ அங்கே பாருங்க, புறஜாதிகளுக்கு கூட, ஆண்டவரை அறியாத ஜனங்களுக்கு கூட ஏசப்பா நல்லவர்னு தெரியுது, அவர் இப்படிலாம் கிடையாதுன்னு தெரியுது. ஆனால் அவருடைய நாமத்தை தரித்து அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டு சபைக்கு போய்கொண்டு பைபிளை கையில் வைத்து கொண்டு பைபிளுக்கு விரோதமாக ஜெபம் பண்ணி மற்றவர்கள் முன்பாக அவங்க பேசுகிற அந்த பேச்சை வைத்தே இவங்க ஏசப்பாவை சபைக்கு போகிறதுக்கு இவங்களுக்கு அர்த்தமே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க. எப்படி அப்போ ஏசப்பா அவங்க பேரை பெருமைப்படுத்த முடியும்? ஆண்டவர் சொன்னார், ஒரு கணத்தில் ஒன்று அறந்தா இன்னொரு கணத்தை காட்டுன்னு சொல்லி. நம்ம இன்னொரு கணத்தை காட்டலைன்னா கூட பரவாயில்ல, தேவையில்லாமல் அவங்கள திட்டாமையாவது இருக்கலாம்ல, பேசாமையாவது இருக்கலாம்ல. இப்போ எதை எடுத்தாலும் ஃபோன் இருக்குங்க, ஃபோனில் எல்லாமே வெளியே வந்துடுது, எதையுமே நம்ம மறைக்க முடியாது. அவங்க ஃபோனில் வீடியோ எடுத்து எல்லாருக்கும் போட்டுட்டாங்க பார்த்தீங்களா? இது ஒரு ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை கூட வெளியே கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குமானால், நம்ம நீதிமானாகிய நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக நம்ம இருப்போமானால் கர்த்தர் அதை வெளியே கொண்டு வருவாரா, கொண்டு வர மாட்டாரா? நீங்கள் ஆண்டவருக்காக, ஆண்டவருடைய நாமத்துக்காக என்ன நடந்தாலும் ஏசப்பா நாமத்துக்காக வைராக்கியமாக நம்ம நிற்போமானால், தாவீதை போல அவருடைய சந்ததியிலிருந்து வந்து ஆண்டவர் பேரை பெருமைப்படுத்தினது போல நம்ம பெயரையும் பெருமைப்படுத்த வல்லவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். எங்கெல்லாம் உங்கள் நாமத்தை கர்த்தர் மகிமைப்படுத்த சித்தமாக இருக்கிறாரோ, பிசாசானவன் தடைகளை கொண்டு வந்தாலும் இந்த நாளை நம்ம ஜெபித்து ஜெயம் பெற கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வாராக. ஏசப்பா, இந்த வேளையிலும் நீதிமான்களுடைய பெயர் புகழ்பெற்று விளங்கும் என்று நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தின்படி உங்கள் ரத்தத்தினால கழுவப்பட்ட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, அவர்கள் பெயரையெல்லாம் நீங்கள் பெருமைப்படுத்தி எந்த இடத்துலையும் உங்கள் நாமத்தை தூஷிக்கும்படியாக காணப்படாதபடிக்கு ஆவியானவர் ஆண்டவரே துணையோடு நாங்கள் கடந்து வந்து, இவர்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், இவர்கள் பயமாய் இருக்கிறார்கள், இவர்கள் சபைக்கு போகிறாங்க, பைபிள் படிக்கிறாங்க, உண்மையாக இருக்கிறாங்கன்னு சாட்சி பெற்று எங்கள் பெயரை எல்லா இடத்திலும் நீங்கள் மகிமைப்படுத்த வல்லவராய் இருக்கிறீங்கப்பா. உங்கள் கரத்தில் கொடுக்குறோம். ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதித்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உம்முடைய கிருபையின் கரத்தில் குடும்பமாய் உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் அப்படியாக நம் பெயரை பெருமைப்படுத்தி நம்மளுடைய எல்லாரும் மத்தியிலையும் நம்மை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.